நாடாளுமன்றம் தேர்தலையொட்டி பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ள நிலையில் இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் கலந்து கொள்ளும் வகையில் பிரதமர் மோடி நாளை தமிழகம் வருகிறார். இதன் காரணமாக பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் தமிழகத்தில் முதல் கட்டமாக ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இதற்கு இன்னும் 10 நாட்களே உள்ள நிலையில் தேர்தல் பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது. இதனை அடுத்து தமிழகத்தில் போட்டியிடும் பாஜக மற்றும் கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து பாஜக தலைவர்கள் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார்கள். பாஜக தலைவர் JP Nadda, Smriti Irani, Rajnath Singh என அடுத்தடுத்து தமிழகம் களமிறங்கியுள்ளனர். பல்வேறு இடங்களில் பொதுக்கூட்டமும் ரோட் ஷோவும் நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் தமிழகத்தில் தொடர்ந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வரும் பிரதமர் மோடி 6வது முறையாக நாளை தமிழகம் வரவுள்ளார். இதனை அடுத்து பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. நாளை உத்தரப்பிரதேச மாநிலம் பிலிப்பைட் பகுதிகளில் நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ளும் பிரதமர் மோடி பிற்பகல் 2:30 மணிக்கு கேரள மாநிலம் பாலக்காடு செல்கிறார். அங்கு நடக்கும் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்ட பின்னர் அங்கிருந்து புறப்பட்டு Chennai க்கு மாலை 6:30 மணிக்கு வருகிறார். Chennai பாண்டி பஜாரில் நடைபெறும் ரோட் ஷோவில் பங்கேற்று பாஜக சார்பில் Chennai யில் போட்டியிடும் தென் Chennai தொகுதி வேட்பாளர் tamilisai soundarajan, மத்திய Chennai வேட்பாளர் வினோத் செல்வம், வட Chennai வேட்பாளர் பால் கனகராஜ் ஆகியோருக்கு ஆதரவு திரட்டுகிறார். இதனை முடித்துக்கொண்டு அன்றைய தினமே இரவு கிண்டி ராஜ்பவனில் தங்குகிறார். அதற்கு அடுத்த நாள் புதன்கிழமை Chennai யிலிருந்து vellore க்கு காலை 10:30 மணிக்கு ஹெலிகாப்டர் மூலம் செல்கிறார். அங்கு பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பாஜக வேட்பாளர் AC சண்முகத்திற்கு ஆதரவாக கேட்டு பிரச்சாரம் மேற்கொள்ளவிருக்கிறார். இதைத் தொடர்ந்து மேட்டுப்பாளையம் பகுதிக்கு மதியம் 1:45 மணிக்கு செல்கிறார். அங்கும் நடக்கப் போகும் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு நீலகிரி தொகுதி பாஜக வேட்பாளர் lmurugan உக்கு ஆதரவு கேட்டு பொதுக்குழு கூட்டத்தில் கலந்து கொள்ளவிருக்கிறார். இந்த 2 நாள் பிரச்சார பயணத்தை முடித்துக் கொண்டுதான் பிரதமர் மோடி மகாராஷ்டிராவிற்கு நாளை மறுதினம் மாலை புறப்பட இருக்கிறார்.